வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஸ்செஷ்வான் சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு 15லேருந்து 20 காஞ்ச வத்தல், சிவப்பு வத்தலை நான் ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு தேவைப்படுற அளவு ஒரு 2 டேபிள் ஸ்பூனும் 3 டேபிள் ஸ்பூனும் தண்ணி விட்டு நல்லா ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போய் நல்லா அது பொன்னிறம் ஆற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் பிடிக்கும். அது நல்லா பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த வத்தல் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியான அளவு தண்ணி, ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக மிக்சியில் போட்டு அரைச்சிருக்கேன். இதை போட்டு நம்ம ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அந்த பச்சை வாடை, ஏன்னா அந்த வத்தலில் நல்லா நெடி அடிக்கும், அந்த நெடி போகிற அளவுக்கு நல்லா வறுக்கணும். வறுத்து அது நல்லா வந்து சுண்டி வந்து அந்த எண்ணெய் தெளிகிற வரைக்கும் காயணும். நான் அதனால தான் ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்க்க சொன்னேன். நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா அப்புறம் அது ஈரம்லாம் வற்றி எண்ணெய் வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். இப்போ உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா சுருண்டுருச்சு, பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இந்த நேரத்தில் நான் ஒரு 3ல் 1 ஸ்பூன் உப்பு, 3ல் 1 ஸ்பூன் அஜினோமோட்டோ, 3ல் 1 ஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டிட்டு அடுத்தால ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து மிச்ச இன்க்ரீடியண்ட்டையும் சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த எண்ணெயில் அந்த இதெல்லாம் கரியாமல் இருக்கும். இன்னொரு 1.5 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்க்க போகிறேன். முதல்ல ஒரு 1 டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இன்னொரு 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இருக்கிற காரமே போதும். இது வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணலாம். நான் இது போட்டிங்கன்னா நல்ல ஒரு மனம் இருக்கும். கடைசியாக ஒரு 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், அதாவது டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து அந்த சாஸ்க்கு ஒரு நல்ல ஒரு டேங்கியான ஒரு புளிப்பான ஒரு பஞ்சு கொடுக்கும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா மசாலாவும் அடுத்தடுத்து சேர்த்து நம்ம வறுத்தாச்சு. கடைசியாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். இப்போ காஞ்சி வறண்டு போய் இருக்குது இந்த சாஸு. இது கொஞ்சம் நல்ல ஒரு சாஸ் மாதிரி வரணுன்றதுக்காண்டி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து அந்த மிக்சி ஜாரை அலசி ஊற்றிருக்கேன். ஊற்றி இதுவும் ஒரு 2 நிமிஷம் அதை வந்து அப்படி வேக விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இருக்கு. இது வந்து அந்த தண்ணி ஊற்றி அதில் வேகும்போது ஒரு வேற ஒரு ஃப்ளேவர் வரும். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த ஈரெல்லாம் திரும்பவும் சுண்டி எண்ணெய் இந்த மாதிரி தெளிய ஆரம்பிக்கும். அப்படி வரும்போது ஸ்செஷ்வான் சாஸ் தயார். இது நீங்கள் நிறைய பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கேற்ற மாதிரி அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் நல்லா இருக்கும். நன்றி.